பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு பிரதேச மக்கள் பிரதிநிதிகளாகிய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை புறக்கணித்து வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத்தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தியை பிரதேச வளாகத்திற்குள் உள்நுழைய விடாது தடுத்தும் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இன்று காலை பத்து மணியளவில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த எதிர்ப்பு போராட்டத்தால் இணைத்தலைவருக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதால் பிரதேச செயலக சூழலில் பெரும் பரபரப்பான நிலை ஏற்பட்டது. குறித்த போராட்டத்தின் போது வேலணை பிரதேச மக்கள் பிரதிநிதிகளான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் இருவரையும் தவிர ஏனையவர்கள் அனுமதிக்கப்படாது தடுக்கப்பட்டனர். இதை சுற்று நிருபத்தை காரணம் காட்டி தப்பித்துக் கொள்ள இணைத்தலைவர் முற்பட்ட வேளை ஏனைய பிரதேச சபைகள் கட்சிக்கு ஒரு உறுப்பினர்கள் அனுமதித்திருந்த நிலையில் இங்கு அரசியல் ரீதியாக பாரபட்சம் காட்டி உறுப்பினர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது பிரதேச ஒருங்கிணைப்பு குழு இணைத்தலைவர் ரஜீவனின் இயலாமையுடன் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு முகம் கொடுப்பதை தவிர்ப்பதற்காகவுமே இவ்விரு சுற்று நிருபம் பழு சுமக்கிறது என சுட்டிக்காட்டி உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் உறுப்பினர்களின் வாக்குவாதத்திற்கும் கோரிக்கைக்கும் இணக்கம் தெரிவித்த ஒருங்கிணைப்பு குழுவின் பிரதேச இணைத்தலைவர் கூட்டத்திற்கு உறுப்பினர்கள் அனைவரையும் சமூகம் அளிக்குமாறு அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை பத்து பதினைந்து மணிக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத்தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தி தலைமையில் ஆரம்பமானது. கூட்டத்தில் முக்கியஸ்தர்களுக்கான ஆசன ஒழுங்குபடுத்தலில் தவிசாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாத நிலை இருந்ததை சுட்டிக்காட்டியும் அதற்கான ஒழுங்கை செய்வதற்கும் பிரதேச செயலாளரும் இணைத்தலைவரும் தட்டி கழித்ததை அடுத்து கூட்டத்தில் மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது. குறிப்பாக தவிசாளர் அசோக்குமார் தற்போதைய அரசால் வேலணை பிரதேசத்தில் தவிசாளர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் புறக்கணிக்கப்பட்டு வருகின்ற நிலை காணப்படுகின்றது. இது அரசின் திட்டமிட்ட செயலாகவே பார்க்கப்படுகின்றது. இது பிரதேச மக்களின் எதிர்பார்ப்புகளை தடுப்பதாகவும் இருக்கிறது எனவும் உறுப்பினர்களுக்கான முக்கியத்துவம் மதிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் சமூக மட்ட பிரதிநிதிகளை அழைத்திருக்கும் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எமது பிரதேசத்தின் மக்கள் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்காது மட்டுப்படுத்தும் செயலாளராகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவித்தார். இதன்போது பொதுமகன் ஒருவர் கருத்து கூற முற்பட்ட வேளை அவரது ஒலிவாங்கி இணைத்தலைவரின் உத்தரவுக்கமைய பறிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வாக்குவாதங்கள் நடைபெற்ற நிலையில் உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆசனங்கள் வழங்கப்பட்டு கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றது.
ஒரு கிழமைக்கு முதலே சார் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு கிழமைக்கு முதலே சார் அனுப்பிட்டாரு.
இல்ல இல்ல அத அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்பயே செய்யுங்க.
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு அனுப்பினவர் சர்க்குலரை மா மாற்றம் தர சொல்லி மாற்றத்தை தரையில தராதபடியா தான் நாங்க இதுல எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
என்ன சொல்லுங்க பாப்பா? இல்ல இல்ல முடிவு முடிவா முடிவா இருக்கா ராஜேந்திரன் சார்? என்ன சொல்லுங்க பாப்பா?
எங்களுக்கு எங்களுக்கு சர்க்குலருக்கு மாத்திருக்கலாம். உங்களுக்கு காலம் இருந்தது, காலம் இருந்தது, நீங்க சர்க்குலர் மாத்திருக்கலாம்.
மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில சரியா? உண்மையா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து பிரதேச மக்கள் என்ற பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும்.
நீங்க திரும்பவும் அதே மாவட்டம் பேரு சார், பிரதேச பிரதேச சபை சார்ந்து நாங்க கேட்கிறோம்.
சரியா?
எங்களை மாவட்டத்துக்கு கேட்கல, நாங்க மாவட்ட எங்கட பிரதேச
மீட்டிங் அதா இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையா நடக்கிறது கண் துடைப்புக்கு தானே.
பாருங்க, நீங்க
அந்த கண் துடைப்பை நாங்களும் பார்ப்போம்.
இவ்வளவு விஷயம் எங்கள்கிட்ட இருக்கு கதைக்கிறதுக்கு. சுகாதார ரீதியா கதைக்க இருக்குது, எங்களோட ரோட்டுகள் அபிவிருத்தி சார்ந்த கதைக்க இருக்குது, குடிநீர் சம்பந்தமான விடயங்கள் நாங்க மகஜர் மக்களோட மகஜரெல்லாம் இருக்கிறோம், மக்களோட மகஜரெல்லாம் நாங்க வந்திருக்கிறோம்.
அந்த கண் துடைப்பை நாங்க பார்ப்போம். நீங்க தான் குழப்பறீங்க. சும்மா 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 நீர் தானே வந்து இடிக்கிறீர், நீர் தானே வந்து இடிக்கிறீர்.
நம்ம போடுங்க, நான் போக விடுங்க.
சரியா? நான் நிக்கிறது என்ற உரிமை.
நீங்க உங்களை உங்க உங்களோட சொல்ற கேளுங்க.
சரியா? போக விடாம தான் நாங்க மறைக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும், நியாயமான தீர்வு ஒன்று நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நீங்க டிஎஸ் டிஎஸ் இவரை விடுங்க, எல்லாரும்
சரியா?
இவரை மட்டுமில்ல எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் செல்றதுக்கு எங்களுக்கான இடம் ஒதுக்கப்படணும்.
விடுங்க, எல்லா எல்லாரையும் விடுங்க. ஆனா போடுற விடுங்க, மற்றவங்க மக்களோட இருக்கட்டும்.
பிரதேச உறுப்பினர் எல்லாருக்கும் இடம் ஒதுக்கப்படணும். ஓகே தானே சார்? எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் முழுவதற்கும் இருக்கு.
இல்ல இடம் இருக்கா? நான் ரெண்டு பேரும் தான் உரிய
அது இல்ல, இப்ப இப்ப நாங்க எடுத்ததுக்கான முடிவு அதுதான் சார்.
இல்ல இல்ல அவை மக்களோட நீங்க மக்களோட இருங்க, நீங்க மக்களோட இருங்க.
எல்லாரும்
சரியா? மக்கள் இருந்தாரு, மக்களோட இருங்க. அது சீட்டி போடுற மாதிரி விடுங்க.
ஏன்னா நாங்களும் நிறைய எங்களுக்கு மக்கள் மகஜர் தந்துக்கிறாங்க, கதைக்கணும்.